துபாயில் இருந்து ஜூஸ் மிக்சரில் மறைத்து கடத்தி வரப்பட்ட தங்கம் ரூபாய் ஒன்று புள்ளி எண்பத்தி மூன்று கோடி ரூபாய் மதிப்பிலான இரண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஒன்பது கிராம் தங்கம் trichy விமான நிலையத்தில் பறிமுதல். என்ன நடந்தது வாங்க பார்க்கலாம். trichy சர்வதேச விமான நிலையத்திற்கு Dubai, Malaysia, Singapore, Ilangai, Vietnam உள்ளிட்ட பல்வேறு வெளிநாடுகளிலிருந்து விமானங்கள் இயக்கப்பட்டு வருகிறது. இதில் பயணிக்கும் பயணிகள் தங்கத்தை அதிக அளவில் கடத்தி வருவதும் அதனை சுங்கத்துறை அதிகாரிகள் பறிமுதல் செய்வதும் தொடர்கதையாக இருந்து வருகிறது. இந்த நிலையில்தான் நேற்றைய தினம் துபாயிலிருந்து trichy வந்த ஏர் இந்தியா விமானத்தில் தங்கம் கடத்தி வருவதாக வான் நுண்ணறிவு பிரிவு அதிகாரிகளுக்கு தகவல் கிடைத்தது. அதன் அடிப்படையில் துபாயிலிருந்து trichy வந்த விமானத்தில் பயணம் செய்த பயணிகளின் உடைமைகளை அதிகாரிகள் சோதனை செய்தனர். அப்போது ஒரு பயணியின் உடைமைக்குள் இருந்த ஃபுட் ப்ராசஸர் மற்றும் ஜூஸ் மிக்சரை சோதனை செய்த போது அதில் இரண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பது கிராம் தங்கத்தை மறைத்து கடத்தி வந்தது தெரிய வந்தது. அதன் மதிப்பு ரூபாய் ஒன்று புள்ளி எண்பத்தி மூன்று கோடி ரூபாய் ஆகும். இதனைத் தொடர்ந்து அந்த பயணியிடமிருந்து தங்கத்தை பறிமுதல் செய்த அதிகாரிகள் அவரை கைது செய்து தொடர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.